இது நம்ம ஃபர்ஸ்ட் வ்லாக். ஸோ நம்ம இப்போ காட்டுக்குள்ளே இருக்கோம். எதுக்கு வந்திருக்கோன்னா, இந்த காட்டுக்குள்ளே இங்கே தான் ரோடு இருக்குது பக்கத்தில். ஸோ கைஸ், என்னோட தமிழ் அவ்வளோ கிளியர் கிடையாது, கிளியர் இல்லை. ஸோ லிட்டில் பிட் தமிழ் பேச முடியும் என்னாலே. அதனாலே நான் இப்போ எங்கே இருக்கேன்னா நேபாளில் இருக்கேன் காய்ஸ். ஸோ தமிழ்நாட்டிலையும் இருந்தேன்னா ஒரு 8-10 வருஷம் தமிழ்நாட்டிலே தான் இருந்தேன் காய்ஸ். ஸோ அதனாலே எனக்கு கொஞ்சம் தமிழ் தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் லிட்டில் பிட் கொஞ்சம் தமிழ் தெரியும். ஸோ நம்ம இப்போது இங்கே காட்டுக்குள்ளே வந்திருக்கோம். இது ஹெவன் நினச்சிக்கோங்க, ஹெவனில் வந்திருக்கோம் நம்ம. ஓகே கைஸ், ஸோ காட்டுக்குள்ளே எதுக்கு வந்திருக்கோன்னா, நம்ம வீட்டில் கொஞ்சம் சின்ன பூஜா கிடக்கு. பூஜானா தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, பூஜை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பூஜா கிடக்கு. ஸோ அதனாலே இந்த மாதிரி லீப் இலை, இந்த இலையிலே இந்த பிரசாத் கொடுப்பாங்கன்னா அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். இந்த இலை பிரிக்கிறதுக்கு வந்திருக்கோம், இந்த லீப் பிரிக்கிறதுக்கு வந்திருக்கோம். ஸோ கைஸ், அந்த காட்டு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. இவன் என்னோட பேரன். இவன் எவ்வளோ சின்னதாக இருக்கான், என்னோட பேரன் எவ்வளோ பெருசாக இருக்கான் அப்படி நினச்சிக்காதீங்க. இங்கே கொஞ்சம் குழம்பு இருக்கு, நான் இது அப்புறம் சொல்கிறேன். ஏன்னா நான் கல்யாணமும் பண்ணல. ஆனால் கல்யாணம் பண்ணாமல் எவ்வளோ பெரிய பேரன் இருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அது நான் அப்புறம் சொல்கிறேன், இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ கைஸ், இது என்னோடய ஃபர்ஸ்ட் வ்லாக், Tamil vlog சொல்லலாம். நான் நேபாளில் இருந்துட்டு உங்களுக்கு நேபாளில் என்னெல்லாம் இருக்குது எல்லாமே காட்டுறேன். இங்கே பாருங்கள், நம்ம இங்கே வந்திருக்கோம். கார்டன்லேயே வந்திருக்கோம் கைஸ். ஸோ இன்னும் தள்ளி போயிட்டே இருக்கோம் நம்ம. என்னோட தமிழ் கிளியர் கிடையாது, ஆனாலும் உங்களுக்கு புரிஞ்சிரும். அந்த லெவலுக்கு நான் பேசுகிறேன். ஓகே கைஸ், எனக்கு அவ்வளோ தெரியாது, கொஞ்சம் மன்னிச்சிக்கோங்க. அதனால ஸோ கைஸ், நம்ம காட்டுக்குள்ளே இருக்கோம். இந்த வேல் எவ்வளோ அழகாக அடிக்குது பாருங்க, காட்டு எவ்வளோ அழகாக இருக்கு. இது ஹெவன், சொர்க்கம், சொர்க்கம் நினச்சிக்கோங்க. சொர்க்கம் வந்திருக்கோம் இங்கே. ஆனால் லீப் பிரிக்க வந்திருக்கோம். எங்கேயுமே ஒரு லீப் கூட கிடையாதுன்னு நினைக்கிறேன். கீழே நான் மேலே போக முடியாது என்னால். ஆனால் கீழே ஒரு லீப் கூட கிடையாது. இவன் அந்த அப்பை சொல்லிட்டான் அங்கேருந்து போவோம் அப்படின்னு சொல்லலாம். சரி இங்கே வந்துட்டோம், இங்கேருந்து போவோம் அப்படின்னு சொல்லலாம் இவன்கிட்ட. ஆனால் இங்கே லீஃப் கிடையாது காய்ஸ். என்ன பண்ணு, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, லீஃப் எங்கே போய் இருக்கேன். ஸோ இது தெரியாது கைஸ். இன்னும் போயிட்டே இருக்கும். பைக் அங்கே பார்க் பண்ணியிருக்கேன்னா, ஆனால் பைக் யாரும் கொண்டு போக கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஆனால் கொண்டு போயிட்டாங்கன்னா கைஸ் என்ன பண்ணேன்? ஸோ கைஸ் இங்கே பாருங்க, சின்ன ஃப்ளவர் இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் போயிட்டுருக்கோம். சாரி கைஸ், இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய இது, என்ன சொல்கிறேன் தெரியல அது. ஸோ கைஸ் உங்களுக்கு என்ன ஒரு காட்டுக்குள்ள சின்ன குட்டி தான் ஒன்று காட்டுறேன் கைஸ். இதை பாருங்க, இதுதான் குட்டி கைஸ். இது மண்ணுலேருந்து இந்த இரும்பு இருக்கும், இரும்பு இது ரெடி பண்ணுவாங்க, இரும்பு ரெடி பண்ணுவாங்க. இந்த காட்டுக்குள்ளே இதான் சின்னது. இதோட பெருசாக பெருசாக எவ்வளோ பெரிய பெரிய இருக்கும். ஆனால் சின்னதுன்னா இதான் சின்னது. இந்த லீஃப் பாருங்க எவ்வளோ அழகா கிடக்கு இங்கே. ஆனால் நம்ம இந்த லீஃப் இல்லை காய்ஸ், நம்ம பச்சை லீஃப் பச்சை லீஃப் பிரிக்க வந்திருக்கோம். பிரிச்சுட்டு போவோம் பச்சை லீஃப். ஆனால் இங்கே உள்ள ரேஞ்சர் பார்த்தா திட்டுவான். ஆனால் நம்ம பூஜைக்குன்னு சொன்னால் திட்ட மாட்டான். ஏன்னா இது நம்ம காட்டு தான் காய்ஸ். உங்கள் காட்டு நம்ம காட்டு எல்லாம் நம்ம தான், இது நம்ம ஃபாரஸ்ட் தான் இது. அதனால பெரிய பெரிய அது பிரித்தா அவன் திட்டுவான். பெரிய பெரிய இந்த மரம் வெட்டினா கேஸ் போட்டுருவான் காய்ஸ். அதனால் நம்ம லீஃப் தான் பிரிக்க வந்திருக்கோம். அதனால அதுக்கும் திட்டுவான். ஏன்னா சின்ன சின்ன அந்த செடியோட லீஃப் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பூஜையினால இவன் ஓகேன்னு சொல்லிடுவான். எல்லாம் பிரிச்சிருக்கோம் பாருங்க எப்படி இருக்கு இந்த மண்ணு பாருங்க கைஸ். இங்கே இந்த ஏழை நல்ல இலை கிடையாது கைஸ். இந்த சீசன் ஏழை சீசன் கிடையாது கைஸ். ரெயின் வருமா அப்போதான் இந்த ஏழை நல்லா இருக்கும். இங்கே பாருங்க, இந்த ஓட்டை ஓட்டையே கிடக்கா இந்த இலைனா எப்படி இந்த பாருங்க ஓட்டை ஓட்டை கிடக்கு. ஏழையே நல்லா இல்லை கடைசி.
அங்கே பாருங்க, சிரிச்சிட்டு இருக்கா. என்னடா பண்ற அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்காங்க கைஸ். என்ன பண்ண இவனுக்கு? இந்த பாருங்க, எவ்வளோ பெரிய இந்த சாக்கு கொண்டு வந்திருக்கோம். சாக்கு எவ்வளோ பெரிய சாக்கு கொண்டு வந்துருக்கு கைஸ். அது
जता 18+ हो।
ஆனால் கைஸ் இங்கே பாருங்க, சாக்குனா இங்கே வேற மாதிரி டபுள் மீனிங் கைஸ்.
18+।
இந்த சாக்குனா வேற அர்த்தம் வரும். அதனால இவன் சிரிக்கிறான் இந்த சாக்கு சொல்ல உடனே. அது ஏதோ ஒரு வரும் கைஸ்.
Only 18+.
18 பாருங்க, 18+ சொல்கிறேன்னா அந்த சாக்கு சொல்கிறதுக்கு தான் 18+ சொல்கிறேன். அது வேற என்ன சொல்கிறது, வேற ஒரு மீனிங். இங்கே உள்ள வேற மீனிங் அது கைஸ். ஸோ அது சாக்குன்னு சொல்லிட்டு சாக்கு நம்ம அதில் சாக்கு தான் சொல்லுவாங்க அங்கே. சரி, சாக்கு தான். ஸோ கைஸ் நம்ம எல்லாம் தேடிட்டு இருக்கோம், கடிக்க மாட்டேங்கிறான் பாருங்க கைஸ். ஃபாரஸ்ட்லேயே அப்படியே போயிட்டுருக்கோம். எங்கே போகிறோன்னா நமக்கே தெரியாது. அப்படியே போய் முன்னாடி புலி நிற்கினா எப்படி இருக்கும் கைஸ்? அதுவும் உங்களுக்கு வ்லாக்லேயே காட்டுறேன் பாருங்க. ஸோ கைஸ் இதான் நம்ம காட்டு. ரொம்ப சூப்பராக இருக்கா? உங்களுக்கு ஃபோட்டோ வகைரா கிளிக் பண்ணணுன்னா வாங்க கைஸ், வாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மரம் கைஸ். இது எவ்வளோ வருஷம் இருக்கும் கைஸ். எனக்கு இவனோட ஏஜ் எவ்வளோ இருக்கும் கைஸ்? காமெண்ட்லேயே கொஞ்சம் சொல்லுங்க. இவனோட ஏஜ் ரொம்ப இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. பாருங்க கைஸ். ஸோ இதே மாதிரி ரொம்ப பெரிய பெரிய மரம் இருக்கா கைஸ். அங்கே பாருங்க, இன்னொருத்தன் அங்கே தேடிட்டே இருக்கான். கீழே தேடுறதுக்கு மேலே மேலே பார்த்துட்ருக்கான் பாருங்க. பார்க்கும்போது திருட்டு மாதிரி இருக்கேன்னு இல்லை, இவன் வேலைக்கு வந்திருக்கானா என்னன்னு தெரியல கைஸ். இது பேல் கைஸ், பேல். பேலுக்கு என்னன்னு சொல்லுவாங்க தெரியல. இது நேபாளியில் பேல். இது இல்லை முள்ளு முள்ளுவாக கிடக்கும். இந்த முள்ளு குத்துனா அவ்வளோதான் கைஸ். ஸோ கைஸ் ஏழை தான் இப்படி தான் இருக்குது. நான் வீட்டிலே போய் என்ன சொல்ல போகிறேன்னு தெரில. ஆனால் இந்த பாருங்கள், ஓட்டை ஓட்டை தான் கிடைக்கும். இந்த ஓட்டை ஓட்டை வேலை என்ன பண்ண, இந்த சீசன் கிடையாது ஏழையோட. அதனால இப்படி தான் இருக்குது. ஸோ ஓகே கைஸ், இவன் எனக்கு மரம் மேலே போக சொல்கிறான், இவனுக்கு போக சொல்ல நான் ஷூ போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். ஆனால் ஷூ கழட்டிட்டு போக சொல்கிறேன், போக முடியாது அப்படின்னு சொல்கிறான். வேறு எதுவும் வேலைன்னு சொல்லு, அந்த எந்த வேலைனாலும் செய்வேன், நான் மேலே தான் ஏற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறேன் காய்ஸ்.
என்ன பண்ண, மரம் மேலே நான் எனக்கு ஏற தெரியும், நான் ஏற மாட்டேன் கைஸ். ரொம்ப வருஷம் ஆகிட்டு நான் எனக்கு பிடிக்காது மேலே மேலே ஏற. அதனால் இவனுக்கு ஏற சொல்கிறேன், ஏற மாட்டேக்கான் கைஸ். நம்ம ரெண்டு பேரில் மரம் மேலே ஏற முடியலனாலே இன்னொரு ஃப்ரெண்டு கூப்பிட்ருக்கோம், அவன் வந்திருக்கான். ஏ பைக் தேருக்கா தேய் தேய் ஏன் ஏன். ஸோ கைஸ், நம்ம மரம் மேலே ஏற முடியலனால என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கேன். அவன் இங்கே காட்டு பக்கத்தில் உள்ள ஆள் தான். அவன் ரொம்ப மரம் மேலே ரொம்ப ஏறுவான் கைஸ். ஸோ அவனை கூப்பிட்டுருக்கேன், அவன் வந்துட்டுருக்கான் பாருங்கள். எங்கேயோ இந்த பாருங்கள், இங்கே வந்துட்டுருக்கான். ஸோ நம்மளால் ஏற முடியல, அதனாலே நம்ம காட்டுவாசி சொல்லக்கூடாது, அவனுக்கு சொல்ல முடியாது. ஆனால் காட்டு அவன் வீட்டு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இந்த காட்டு அவன் வீட்டு ரோடு ஆப்போசிட். ஸோ கைஸ், அவன் வந்துட்டுருக்கான் பாருங்க, அங்கேருந்து வந்துட்டுருக்கான். ஸோ கைஸ், அவன் தான் மரம் மேலே ஏறுவான். அவன் ஏறும் போதும் அவங்களுக்கு வீடியோ காட்டுறேன். அவன் ஹீரோ, இங்கே உள்ள ஹீரோ. அவன் பார்க்கறதுக்கு அழகா ஹீரோ மாதிரி தெரிவான் பாருங்க. பின்னாடி வந்துட்டு இருக்கான் அவன் தான்.
कालो चस्मा लाउ है मैया विशाल बजारको
இவன் தான் ஃப்ரெண்டு. இவன் தான் மரம் மேலே இப்போ ஏற போகிறான். இவன் காட்டுவாசி, காட்டுவாசி சொல்ல முடியாது. அவன் தமிழ் ஹீரோல எந்த ஹீரோ மாதிரி இருக்கான்னு சொல்லுங்க கைஸ். இது தனுஷ் மாதிரி இருக்கானா மாறி.
मारी
ஸோ கைஸ், அதனால அவன் காட்டு மேலே ஏறும், காட்டு மேலே இல்லை, அந்த மரம் மேலே ஏறும்போது காட்டினேன். ஸோ பாருங்க. ஸோ கைஸ், நம்ம தேடிட்டு இருக்கோம், இவனும் தேடிட்டு இருக்கான், எங்கேயுமே கிடைக்க மாட்டேக்கான். நான் அப்போயே சொல்லிட்டேன் கைஸ், இந்த சீசன்னா ஏழை சீசன் கிடையாது. ஏழைனா இந்த பாருங்க இப்படி தான் கிடக்கும். ஏழை சீசன் கிடையாது. பாருங்க, மரம் மேலே பார்க்குறான் காட்டுவாசிவன் அதனால பார்த்துட்டு இருக்கான்.
मारी
பாருங்க பாருங்க, ரெடி ஆயிட்டான், ரெடி ஆயிட்டான் பாருங்க, போயிட்டான் மேலே, போயிட்டான் மேலே. பாருங்க காட்டுவாசி, காட்டுவாசி காய்ஸ் பாருங்க எப்படி போறான்.
அப்படியே போடா போடா.
த பவர் ஆஃப் காட்டுவாசி காய்ஸ். காட்டுவாசின்னு சொல்லிட்டேன். இவன் காட்டுவாசினா என்னன்னு எனக்கு தெரிஞ்சிட்டுனா எனக்கு திட்டுவான்.
कस्तो लाग्यो त कुरा?
அதனால உங்களுக்கு மட்டும் தான் தெரியும் காட்டுவாசினா என்னது. அதனால காய்ஸ் பாருங்க, எவ்வளோ பெரிய மரம் எடுத்துட்டான். பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய இல்லை, மேலே ஏறிட்டான். இங்கே கீழே இருந்து எவ்வளோ ஒல்லியாக இருக்குது இந்த, இப்படி பாருங்க ஆடிட்டே இருக்கான். அவனுக்கு கீழே வா சொல்கிறேன், நீ தான் எல்லாம் பார்க்கணும், நான் எதுவும் ஆயிட்டேனா அப்படின்னு சொல்கிறான். அவனுக்கு அப்போ கீழே வா சொல்லிட்டேனா. பாருங்க எப்படி ஆடிட்டுருக்கான். அதனால் நான் வீடியோ எடுக்கிறேன், நீ போ மேலேன்னு சொல்லேன், கான்டென்ட் வந்துடும்னு சொல்லேன். காட்டுவாசிக்காரன் நியூ பேர் காய்ஸ். இன்னைக்குலேருந்து காட்டுவாசி.
त्यहाँबाट अर्को ट्रान्सफर हुनु नि दाइ।
எங்கே மீட் பண்ணாலும் இவனுக்கு ஸோ காய்ஸ் காட்டுவாசி வந்துட்டான் அப்படின்னு சொல்லி நான் மீட் பண்ணுவேன்.
गाह्रो छ।
சரியா காய்ஸ்? நான் ஸ்கூல் ஃப்ரெண்ட் தான் காய்ஸ். இவன் நம்ம ஒன்றா தான் படித்தோம். சின்ன இருக்கும்போது இவன் ரொம்ப மேலே மரம் மேலே மரம் மேலே ஏறுவான். இப்போவும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் நம்ம.
आइए बेडको वाला यार।
ஸோ காய்ஸ் இவன் கல்யாணம் பண்ணிட்டான் காய்ஸ். இவன் 21னா எவ்வளோ தான் வந்து இவனுக்கு வயசு இருக்குது. கல்யாணம் பண்ணிட்டான் காய்ஸ். பாருங்க
माँ मुझे काला क्यों बनाया?
இவனுக்கு तल कति वर्ष भयो?
50।
சுத்தி இவன்
रन्ड रन्डनाल।
24। 24।
பாருங்க காய்ஸ், இவனுக்கு கவுண்ட் வருது. இவனுக்கு 2 4 சொல்லிட்டானா. ஆனால் எனக்கு ஒரு 25 ஆயிட்டு. ஆனால் இவன் கல்யாணம் பண்ணிட்டா, இவன் கல்யாணம் பண்ணல, நான் கல்யாணம் பண்ணல. ஸோ இவன் கல்யாணம் பண்ணிட்டான் காய்ஸ்.